Hello friends, welcome to my channel. இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணக்கூடிய பொருட்கள் இது டீலக்ஸ் ஒயரு, பிளாக் கலரில் ரெண்டு ரோலு, ஒயிட் கலரில் ரெண்டு ரோலு. அடுத்து கிளாஸ் ஒயர், கிளாஸ் ஒயர் ரெண்டு ரோலு, பீட்ஸ் கூட போடணுங்கிறதுக்காக. என்கிட்ட டீலக்ஸ் ஒயரில் ரெண்டு குவாலிட்டியில் இருக்குது ஒயர்ஸு. இது ஆம்லா பீட்ஸு முந்நூறு கிராம் கேட்டிருக்காங்க. இந்த ஒயிட் கலர் கிளாஸ் ஒயருக்கு இந்த பிங்க் கலரில் பீட்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போது இதே கலரில் ஒரு ஃப்ளாரும் போட்டுடலான்னு போட்டிருக்கேன். கூட போட்டு முடிச்சுட்டு மேலே வைக்கிறதுக்காக. உங்களுக்கும் ஒயர்ஸ் பீட்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த பேஸ்கெட், இந்த பேஸ்கெட்டும் ஹேண்டிலும் ஃப்ளவர் மட்டும் வைக்கணும் அந்த லாக்காக.
அடுத்து இந்த கூடை, இந்த கூடை பாருங்கள், ரெண்டு கூடையை இதை யூஸ் பண்ணலாம்.
அது போட்டுட்டு இதையும் இந்த ஒயர்ஸ் கூடவே டிஸ்பேச் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள், இதுக்கு முடிச்சு போட்டிருக்கேன். இல்லை இந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு சைடில் ஹேண்டில், முறுக்கு ஹேண்டில் போடணும், ஒரே சிங்கிள் ஹேண்டில் போடணும்.
இந்த கூடைக்கு வந்து லாக் இப்படி கொடுத்துருக்கேன்.
இந்த கூடை எப்படி மேக் பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன்.
இங்கே இன்னும் ஃப்ளவர் வைக்கணும்.
அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இந்த சைடில் பாருங்கள்,
தேவைப்படுறவங்க அந்த லிங்க் பார்த்து இந்த மாதிரி கூடையை போட்டுக்கோங்க. சைடில் பாருங்கள், சைடில் ஒரு மாடலும் ஃப்ரண்ட் ஆர் பேக்கில் ஒரு மாடலும் இருக்குது.
இந்த பேக் சைடு இதுக்கு ஹேண்டில் வந்து இங்கேயும் இந்த பக்கமும் வர மாதிரி போடணும்.
இதுக்கு சிங்கிள் ஹேண்டில் தான் போடணும். இந்த மாதிரி என்கிட்ட ஆல்ரெடி நிறைய கூடைகள் வாங்கி இருக்காங்க. இந்த கூடை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.